வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. கட்சிகள் கூட்டணிகளை அமைத்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடிகிறது. திமுக ஒரு பக்கம் அரசனுடைய திட்டங்களை விரிவுபடுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவும் கூட வந்துட்டு அவர்களும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்லோகனோட ரெண்டு கட்சிகளும் ரெண்டு கூட்டணிகளும் ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலுமே கூட்டணி அமைகிறது அப்படின்றது வந்துட்டு ரெண்டு பேருமே ஒரு திருப்தி இல்லாம தான் இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அதிகமான தொகுதிகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால நாங்க இங்கேயே இருந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வெளியில சொல்லிட்டு உள்ள அழுதுகிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல அதிமுக பாஜக ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இருக்கிறாங்க. பாமக யாரோட போப் போறாங்க, தேமுதிக யாரோட போப் போறாங்க அப்படின்ற கொஸ்டின் மார்க்லாம் இருக்குது. இந்த நேரத்துல தமிழகம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சமீபத்துல சாணக்கியா அவர்கள் வந்து ஒரு அனலைசிஸ் ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி நடந்த லோக்சபா அண்ட் சட்டமன்ற தேர்தல்களினுடைய முடிவுகள், அந்த முடிவுகள் லோக்சபா தேர்தல்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல சட்டமன்ற வாரியா யாரு அதிகமான தொகுதிகள்ல முன்னிலை பெற்றிருந்தாங்க, சட்டமன்ற தேர்தல்கள்ல யாரு முன்னிலை பெற்றிருந்தாங்க, அந்த முடிவுகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த முறை யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைசிஸ் ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கருத்து கணிப்பு முடிவுகள் கிடையாது, ஒரு கணிப்பு முடிவுன்னு சொல்லலாம். ஸோ அவர்கள் வந்துட்டு மண்டல வாரியா பிரிச்சு யார் எவ்வளவு தொகுதிகளை பெறுவார்கள், மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யாருக்கான வாய்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்களினுடைய முடிவுகள் படி அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது புதுசா முதன்முறையா களம் காணக்கூடிய விஜய் இதுல ஆட்டத்திலேயே சேர மாட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ விஜய் இல்லாத நிலைமையில தான் வந்துட்டு இந்த முடிவுகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சென்னை மண்டலத்துல மொத்தமா நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்குது. திமுக கூட்டணி முப்பத்தி அஞ்சு, அதிமுக கூட்டணி ஆறு, இழுபறி ஒன்று. வடக்கு மண்டலத்துல நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. திமுக கூட்டணி பன்னிரெண்டு, அதிமுக கூட்டணி இருபத்தி எட்டு, இழுபறி எட்டு. கொங்கு மண்டலத்துல மொத்தமா நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. திமுக கூட்டணி பதினாறு, அதிமுக கூட்டணி இருபத்தி எட்டு, இழுபறி நான்கு. மத்திய மண்டலத்துல மொத்தமா நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. திமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு, அதிமுக கூட்டணி பதிமூணு, இழுபறி மூன்று. தென் மண்டலத்துல மொத்தமா நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. திமுக கூட்டணி பத்தொன்பது, அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு, இழுபறி ஆறு. மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில திமுக கூட்டணி நூத்தி பதினாலு, அதிமுக கூட்டணி தொண்ணூத்தி எட்டு, இழுபறி இருபத்தி ரெண்டு. மொத்தமா நூத்தி பதினெட்டு பிளஸ் இடங்களை பெறுபவர்கள் தான் மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி அதிகபட்சமான தொகுதிகளை பிடித்தால் கூட நூத்தி பதினாலு அவ்வளவுதான் எடுக்கிறாங்க. அதிமுக கூட்டணி தொண்ணூத்தி எட்டு, இழுபறி இருபத்தி ரெண்டு. ஸோ இவர்களினுடைய அந்த இதற்கு முன்னாடி நடந்த சமீபத்திய தேர்தல்களினுடைய அனலைசிஸ் படி பார்க்கும் பொழுது யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விஜயினுடைய ஃபேக்டர் என்ன மாதிரியான ரோலை பிளே பண்ண போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுல திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. இதுதான் சாணக்கியாவினுடைய ரீசெண்டான அனலைசிஸ் ரிப்போர்ட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழகம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. அதை நம்ம வரக்கூடிய நாட்கள்ல வீடியோவை பகிர்ந்துக்கிறோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.